வணக்கம், இது த டீப் டைவ். நம்மில் பலருக்கும் இந்த உணர்வு இருக்கும். ஒரு பக்கம் உலகத்தை அனுபவிக்கணும், லட்சியங்களை ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை. இன்னொரு பக்கம் அமைதியா இருக்கணும், உள்நோக்கி போகணும்னு ஒரு ஏக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம ஏன் இப்படி சிக்கி தவிக்கிறோம்?
ஆமா, ஒரு உள்நாட்டு போர் மாதிரி நமக்குள்ளே நடந்துட்டு இருக்கு.
கரெக்ட். இன்னைக்கு ஓஷோவோட Beyond Enlightenment சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஏழாவது ஆடியோவை கையில எடுத்திருக்கோம். இதுல இந்த உள்மன போராட்டத்தோட ஆணி வேரையும் அதிலிருந்து விடுபட அவர் சொல்ற ஒரு ஆச்சரியமான வழியையும் கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ரொம்ப சரியான தொடக்கம். ஓஷோ இந்த உரையில மனுஷனுக்குள்ள இருக்கிற இந்த பெரிய பிளவத்தை மையப்படுத்துறாரு. அதுக்கு அவரு ரெண்டு குறியீடுகளை பயன்படுத்துறாரு. ஒன்னு சோர்ஃபா.
சோர்ஃபா நிகோஸ் கசான்சாக்கீஸ் நாவல்ல வர பாத்திரம் தானே?
தியானத்தை, உள்மன தேடலை முதன்மைப்படுத்துற ஒரு குறியீடு. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இந்த சோர்ஃபாவும் இருக்காரு, புத்தரும் இருக்காரு.
ஓஹோ, அப்போ பிரச்சனை இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது இல்ல, அவங்க ஒருத்தரோடு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது தான் பிரச்சனையா?
மிக சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த உரையாடல்ல இந்த சண்டை எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சு, உலகம் இதை எப்படி அணுகி இருக்கு, முக்கியமா இந்த சண்டையை நிறுத்தி ரெண்டை எப்படி ஒன்னா இணைக்கிறதுன்னு ஓஷோ என்ன சொல்றாருன்னு விரிவாக பார்க்கலாம். சரி, இந்த உள்மனப்போர் எப்படி திட்டமிட்டு உருவாக்கப்படுதுன்னு ஓஷோ சொல்றதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. ஓஷோ சொல்றாரு, மனுஷனோட இந்த நோய் தனிப்பட்டது இல்ல, இது ஒரு சமூக நோய் அப்படின்னு. உங்களை ரெண்டா பிரிக்கிறது தான் பல நூற்றாண்டுகளா மதங்களும் சமூகங்களும் செஞ்ச ஒரு தந்திரம்.
அதாவது ஆன்மீகவாதி ஆகணும்னா உடலை எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, உங்க உடலுக்கு எதிரா போராடினாதான் நீங்க ஆன்மீகவாதியா ஆக முடியும்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. உடலை அடக்கணும், அதை ஒரு எதிரியா பார்க்கணும், அதோட தேவைகளை ஒரு குற்ற உணர்வோட பார்க்கணும்னு இந்த கருத்து உலகம் முழுக்க வெவ்வேறு வடிவங்கள்ல புகுத்தப்பட்டிருக்கு.
இந்த சோஃபாவை அடக்குறதுங்கிறது ஒரு ஸ்ப்ரிங்கை அழுத்தி பிடிக்கிற மாதிரி தான். எவ்வளவு அழுத்துறமோ அவ்வளவு வேகமா அது திரும்பி வரும். சோஷியல் மீடியாவில் சிலர் காட்டுற அந்த ஓவர் ஆன்மீகமும் அப்புறம் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வர முரண்பாடுகளும் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னு சொல்லலாமாம்.
ரொம்ப அருமையான ஒப்பீடு. அதுதான் நடக்குது. ஓஷோவோட பார்வையில நீங்க பிறக்கும்போது ஒரு முழுமையான இணக்கமான சத்தையா தான் பிறக்குறீங்க. இந்த செயற்கையான பிரிவு தான் உங்களோட அமைதியின்மைக்கும் உங்களோட பதற்றத்துக்கும் மூல காரணம்.
ஆமா, நம்மளோட ஒரு பாதி இன்னொரு பாதியோட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அங்க எப்படி முழுமையான அமைதி வரும்?
அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த உள்நாட்டு போற முடிவுக்கு கொண்டு வரத்தான் மனித நாகரிகம் பல வழிகளை முயற்சி செஞ்சிருக்கு.
இந்த கிழக்கு மேற்கு பிரிவு பத்தி ஓஷோ சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இது ஏன் ஏற்பட்டுச்சு? ரெண்டுமே மனித நாகரிகத்தோட பகுதிகள் தானே. ஏன் ஒன்னு ஆன்மாவை நோக்கியும் இன்னொன்னு பொருளை நோக்கியும் போச்சு?
இதுக்கு ஆழமான வரலாற்று பின்னணி இருக்கு. ரெண்டுமே அந்த போராட்டத்தை முடிக்க ஒரு வழியை தான் தேடுச்சு. மேற்கு உலகம் ஒரு தீவிரமான முடிவை எடுத்தது. அது சோஃபாவை தேர்ந்தெடுத்தது.
சோஃபாவையா? அப்படின்னா?
அதாவது உடல் மட்டும்தான் உண்மை, ஆன்மா ஆன்மீகம் இதெல்லாம் சும்மா ஒரு கற்பனை, அது உடலோட ஒரு துணை விளைவு, ஒரு பை ப்ராடக்ட் மட்டும்தான் முடிவு பண்ணிட்டாங்க.
அப்போ உன் குடி மகிழ்ந்திரு, அதுதான் அவங்க மதமாயிடுச்சு.
ஆமா, இது மூலமா போராடுறதுக்கு இன்னொரு பகுதியே இல்லைன்னு சொல்லி ஒரு விதமான அமைதியை அடைய மேற்கு முயற்சி செஞ்சது.
ஓகே, மேற்கு உலகம் ஆன்மான்னு ஒன்னே இல்லைன்னு சொல்லிடுச்சு. கிழக்கு என்ன பண்ணுச்சு? அவங்களும் இதே மாதிரி ஒரு தீவிரமான முடிவு எடுத்தாங்களா?
கிழக்கும் ஒரு தீவிரமான முடிவை தான் எடுத்தது. ஆனா அது இதுக்கு நேர் எதிரான திசையில இருந்தது. கிழக்கு சொல்லுச்சு, ஆன்மா மட்டும்தான் உண்மை, உடல் ஒரு மாயை, ஒரு இல்யூஷன், இந்த உலகம் ஒரு கனவு மாதிரி அப்படின்னு.
அப்போ உடலை பத்தியோ உலகத்தை பத்தியோ கவலைப்படாத, அதை துறந்துடுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ரெண்டு பேரோட நோக்கமும் ஒண்ணுதான். ரெண்டுல ஒன்ன தேர்ந்தெடுத்து இன்னொன்னு முழுசா நிராகரிக்கிறது மூலமா அந்த உள்மன போராட்டத்தை முடிக்கிறது.
ஆனா இந்த விளக்கம் கொஞ்சம் ஒரு பக்கச்சார்பா தெரியலையா? கிழக்குல பொருள் சார்ந்த அறிவியல் இல்லையா? இல்ல மேற்குல ஆன்மீகமே இல்லையா? ஓஷோ இத கொஞ்சம் எளிமைப்படுத்துறாரா?
நல்ல கேள்வி. ஓஷோ முழுசா இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு நாகரிகத்தோட பிரதான ஓட்டம் எதை நோக்கி இருந்துச்சுன்னு பேசுறாரு. கிழக்கோட பல்லாயிரக்கணக்கான வருஷ ஆன்மீக தேடல் ஒரு முக்கியமான காரணம்.
கௌதம புத்தர், மகாவீரர் மாதிரி ஞானிகள்.
ஆமா, அவன மாதிரி எண்ணற்ற ஞானிகளோட இருப்பு ஆன்மாவை ரொம்ப யதார்த்தமானதா, மறுக்க முடியாத உண்மையா உணர வச்சது. அவங்களோட நேர்மை, அமைதி, அவங்க வார்த்தைகள்ல இருந்த அதிகாரம், இதெல்லாம் ஆன்மாவோட இருப்ப நிரூபிச்சது. மக்கள் அவங்கள பார்க்கும்போது புத்தக அறிவுக்கும் அனுபவ அறிவுக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்தாங்க.
அதனால கிழக்கோட மேதைகள் அவங்க முழு ஆற்றலையும் உள்மன பயணத்துக்கே கொடுத்தாங்க.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் ஓஷோ சொல்றாரு. நவீன பௌதிக அறிவியல் கூட இதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு இல்லையா? ஆம், அதுதான் இதுல உச்சகட்ட சுவாரஸ்யம். நவீன அறிவியல் பருப்பொருளை ஆழமா ஆராய்ஞ்சு அதோட ஆணிவேர் வரைக்கும் போய் பார்த்தப்போ திடமான பொருள்னு எதுவுமே இல்ல, அது ஒரு தோற்றம் மட்டும்தான், அது ஆற்றலோட ஒரு வடிவம் தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு.
அட, கிழக்கு தியானம் மூலமா கண்டடைஞ்ச அதே உண்மைய மேற்கு அறிவியல் ஆய்வகங்கள் மூலமா கண்டடைஞ்சிருக்கு.
ஆமா, இது ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை.
ஒரு நிமிஷம். அப்போ மேற்கத்திய உலகத்தோட அறிவியல் புரட்சிங்கிறது திருச்சபையோட அடக்குமுறைக்கு எதிரான ஒரு தற்காப்பு நடவடிக்கையா? இது வரலாற்றையே வேற கோணத்துல பார்க்க வைக்குதே.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. மேற்குல உள்மன உண்மைகளை பேசினவங்க ரொம்ப கொடூரமா துன்புறுத்தப்பட்டாங்க. சாக்ரட்டிஸ்க்கு விஷம் கொடுக்க சொன்னாங்க, இயேசுவ சிலுவையில அறைஞ்சாங்க.
இதுக்கு ஓஷோ சொல்ற காரணம் என்ன?
மேற்கத்திய சமூகம் அப்போ ரொம்ப குழந்தைத்தனமா முதிர்ச்சியற்று இருந்துச்சுன்னு சொல்றாரு. அவங்க விவாதிக்க தயாரா இல்ல. உதாரணத்துக்கு புத்தர் கடவுள் இல்லைன்னாரு, வேதங்கள் முட்டாள்தனமானதுன்னாரு. ஆனா யாரும் அவரை கொல்ல நினைக்கல.
பண்டிதர்கள் விவாதம் செஞ்சாங்க, தோத்து போனாங்க, ஏத்துக்கிட்டாங்க, இல்லைன்னா அமைதியா விலகி போனாங்க. அங்க ஒரு முதிர்ச்சியான உரையாடலுக்கு இடம் இருந்துச்சு.
ஆனா மேற்குல அப்படி நடக்கல.
கலீலியோ, கோப்பர்னிக்கஸ் மாதிரி விஞ்ஞானிகள் கூட மத நம்பிக்கைக்கு எதிரா பேசுனதா சொல்லி துன்புறுத்தப்பட்டாங்க.
ஆமாம்.
பூமி தட்டையானது இல்ல உருண்டையானதுனாலோ, இல்ல சூரியன் பூமிய சுத்தல, பூமி தான் சூரியனை சுத்துதுனாலோ அது மதத்துக்கு எதிரானதா பார்க்கப்பட்டது.
ஏன் அந்த அளவுக்கு பயம்?
காரணம், பைபிள்ல ஒரு வரி தவறுன்னு நிரூபிக்கப்பட்டா கூட கடவுளே தவறு செய்யக்கூடியவர் ஆகிடுவாரு, மதத்தோட மொத்த நம்பிக்கை கட்டமைப்பு உடைஞ்சிடும்னு திருச்சபை பயந்துச்சு. இந்த பயம் ஒரு பெரிய சுவரா மாறி மக்களை உள்நோக்கி போறதை தடுத்துச்சுன்னு ஓஷோ சொல்றாரு.
இதுக்கு பயந்துதான் அவங்க பொருள் சார்ந்த ஆராய்ச்சிக்கு போனாங்களா?
நிச்சயமா. உள்மன உண்மைகளை பத்தி பேசுனா மரணம்தான் பரிசுனா புத்திசாலிங்க என்ன செய்வாங்க? அவங்க தங்களோட ஆற்றல பாதுகாப்பான வெளி உலகத்தை நோக்கிய பொருள் சார்ந்த ஆராய்ச்சிக்கு திருப்பினாங்க. இதோட விளைவுதான் மேற்கு பொருள் வளர்ச்சியில உச்சத்துக்கு போச்சு, கிழக்கு ஆன்மீகத்துல ஆழ்ந்து போச்சு.
சரி, இந்த ஃப்ளோவோட வரலாற்றை புரிஞ்சுக்கிட்டோம். கிழக்கு ஒரு பாதை, மேற்கு இன்னொரு பாதை, ரெண்டுமே முழுமையா அடையல. இதுக்கு ஓஷோ சொல்ற தீர்வு என்ன? அந்த சோர்ஃபா தி புத்தா அப்படிங்கிற அழகான கருத்தை அவர் எப்படி விளக்குறாரு?
ஓஷோவோட தீர்வு ம் ரெண்டையும் நிராகரிக்கிறதில்ல, இல்ல ஒன்ன தேர்ந்தெடுக்கிறதில்ல, ரெண்டையும் இணைக்கிறது. சோர்ஃபாவும் புத்தரும் எதிரிகள் இல்ல, அவங்க ஒரே ஆற்றலோட ரெண்டு வெளிப்பாடுகள்னு சொல்றாரு.
அப்போ சோர்ஃபா அடித்தளம் மாதிரி?
சரியா சொன்னீங்க. சோர்ஃபா அடித்தளம், புத்தா அது மேல கட்டுற மாளிகை. வேர்கள் இல்லாம பூக்கள் பூக்க முடியாது. உலகியல் வாழ்க்கைய, உங்க உடல, அதோட இன்பங்களை நீங்க முழுமையா குற்ற உணர்ச்சி இல்லாம அனுபவிக்கும் போதுதான் ஒரு கட்டத்துல அதோட எல்லை உங்களுக்கு புரியும்.
அது ஒரு வித சலிப்பை ஏற்படுத்தும்.
ஆமா, அப்போதான் இது மட்டும்தான வாழ்க்கை, இதுக்கு மேல ஏதாவது இருக்கா அப்படிங்கிற உண்மையான வாழ்வோட அடிப்படையே கேள்வி கேட்கிற ஒரு தேடல் வரும்.
அது தத்துவார்த்தமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எல்லாரும் அவங்க சோர்ஃபாவை முழுசா வாழ ஆரம்பிச்சா சமூகம் என்ன ஆகும்? பொறுப்புகளையும் கடமைகளையும் புறக்கணிக்கிற மாதிரி ஆகிடாதா? இந்த சமநிலையை ஓஷோ எப்படி விளக்குறாரு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஓஷோ பொறுப்பில்லாத வாழ்க்கையை வாழ சொல்லல. மாறா அடக்கப்பட்ட ஆசைகள் உண்மையான தேடலுக்கு வழிவகுக்காதுன்னு சொல்றாரு. அடக்கப்பட்ட எதுவும் உங்க ஆழ் மனசுல புதைஞ்சு நஞ்சாகி திரும்ப திரும்ப வெளியே வர முயற்சிக்கும்.
அது நம்ம தியானத்தை கூட பாதிக்கும்.
நிச்சயமா. முழுசா அனுபவிக்கிறதுன்னா கவனத்தோட விழிப்புணர்வோட அனுபவிக்கிறது. இதுக்கு புத்தரோட வாழ்க்கையத்தான் அவர் மிக சிறந்த உதாரணமா காட்டுறாரு.
ஆமா, புத்தர் ஞானம் அடையறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சோர்ஃபாவா வாழ்ந்தார் இல்லையா?
அதுதான் இதுல மிக முக்கியமான புள்ளி. புத்தர் ஞானம் அடையறதுக்கு முன்னாடி இருபத்தொன்பது வருஷம் ஒரு சோர்ஃபாவா கற்பனை கூட பண்ண முடியாத ஆடம்பரங்கள்ல வாழ்ந்தாரு. ஒரு சாதாரண மனுஷன் நாலஞ்சு பிறவியில வாழ்ற இன்பங்களை அவர் அந்த இருபத்தொன்பது வருஷத்துல வாழ்ந்து முடிச்சார்.
அந்த வாழ்க்கை உச்சக்கட்ட சலிப்பை ஏற்படுத்தினதால தான் உண்மையான தேடல் ஆரம்பிச்சது.
ஆமா, ஒரு நாள் ராத்திரி அழகான பெண்கள் மது போதையில அசிங்கமா எச்சில் வடிய தூங்குறத பார்த்தப்போ அவருக்கு அழகின் மீதும் உலகியல் இன்பத்தின் மீதும் இருந்த பிடிப்பு ஒரே கணத்துல போயிடுச்சு. அந்த சோர்ஃபா முழுசா வாழப்பட்டதுனால தான் புத்தருக்கான தேடல் உருவாச்சு. பலருக்கு இந்த தேடல் தொடங்காததுக்கு காரணம் அவங்களோட சோர்ஃபா முழுசா வாழப்படாம சமூகத்துக்காகவும் மதத்துக்காகவும் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது தான் ஓஷோ சொல்றாரு.
இந்த உரையோட அடுத்த பகுதிக்கு போகலாம். ஒரு சீடர் கேக்குறாரு, குரு உடல் ரீதியா தூரத்துல இருக்கும்போது எங்களுக்கு என்ன நடக்கும்னு. இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பொதுவான பயம். இதுக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றாரு?
இதுக்கு ஓஷோ ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. உடல் ரீதியான அருகாமை ஒரு விஷயமே இல்ல. ஆன்மீக ரீதியான நெருக்கம், அதாவது அன்பு, நம்பிக்கை, இதுதான் முக்கியம்னு சொல்றாரு. உங்க அன்பு ஆழமா இருந்தா குருவோட ஆற்றல் உங்களோட கலந்துடும். நீங்க நிலாவுல இருந்தாலும் குரு உங்களோட இருப்பாரு.
அப்போ அந்த பயம்ங்கிறது நம்ம அன்பு மேல நமக்கு இருக்கிற சந்தேகம்தான்.
கரெக்ட். இத விளக்க புத்தரோட ரெண்டு முக்கியமான சீடர்களோட கதைய அவர் சொல்றாரு.
மகா கஷ்யப்பர் மற்றும் ஆனந்தர். ரெண்டு கதைகளும் முற்றிலும் வேற வேற மாதிரி இருக்குமே.
ஆமா, மகாகஷ்யப்பர் புத்தர் மேல எல்லை இல்லாத அன்பு வச்சிருந்தாரு. அவர் தியானத்துல ஆழமா இருந்தப்போ புத்தர் இறந்துட்டதா செய்தி வருது. அவரால அதை தாங்கிக்க முடியல. புத்தர் இல்லாத உலகத்துல வாழ்றதுல அர்த்தமில்லைன்னு உணர்ந்து அவரும் தியானத்திலேயே தன்னோட உடலை விட்டுடுறாரு. அது அவரோட தனிப்பட்ட பாதை.
அன்பின் உச்சம். ஆனா ஆனந்தரோட கதை முற்றிலும் வேற. அவர் நாற்பத்தி ரெண்டு வருஷம் புத்தரோட நிழல் மாதிரியே இருந்தவர். ஆனாலும் ஞானம் அடையல.
முடியல. காரணம், அவர் புத்தரோட அண்ணன் முறையில சில சிறப்புரிமைகளை கேட்டிருந்தாரு. நான் எப்பவும் உங்களோட இருப்பேன், நான் யார சந்திக்க சொன்னாலும் நீங்க சந்திக்கணும், இந்த மாதிரி நிபந்தனைகள். இந்த சிறப்புரிமைகளும் நான் புத்தரோட நெருங்கிய உறவினர் அப்படிங்கிற ஒரு சின்ன அகங்காரமும் தான் தடையா இருந்துச்சு.
புத்தர் இருந்த வரைக்கும் ஆனந்தர் அவரை சார்ந்து இருந்திருக்காரு. அவரை சுயமா நிக்கல.
இந்த ஆனந்தரோட கதை கேட்கும்போது நம்மள பலருக்கும் இந்த பொருந்தும் தோணுது. நாம ஒரு விஷயத்தை எவ்ளோ அதிகமா நேசிக்கிறோமோ அந்த நேசமே சில சமயம் நம்ம வளர்ச்சிக்கு தடையா மாறிடுது. ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கிக்கிட்டு அதுலயே தங்கிடுறோம். அருமையா சொன்னீங்க, அதுதான் நடந்துச்சு. இங்கதான் அந்த திருப்புமுனை வருது. புத்தர் இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஞானமடைந்த சீடர்கள் எல்லாரும் புத்தரோட போதனைகளை தொகுக்க ஒரு மாநாட்டை கூட்டுறாங்க.
ஆனந்தருக்கு தான் எல்லாமே தெரியும். ஆனா
ஆனா அவரை ஞானமடையாததால அவரை மாநாட்டுக்குள்ள அனுமதிக்க மறுத்துடுறாங்க.
நாற்பத்தி ரெண்டு வருஷம் கூடவே இருந்தும் அந்த ஒரு கணத்துல தகுதி இற்றவரா உணர்றது, அது கற்பனை பண்ண முடியாத வலி.
அந்த வலியே அகங்காரத்தை உடைக்கிற கருவியா மாறுச்சு. வாசல்ல உட்கார்ந்து அவர் குழந்தை மாதிரி அழுதாரு. நாப்பத்தி ரெண்டு வருஷம் கூட இருந்தும் இப்போ நான் தகுதியிற்று வெளியே நிக்கிறேனே அப்படிங்கிற அந்த துக்கத்துல, அந்த அவமானத்துல, அந்த வலியில தான் அவரோட அகங்காரம் கரைஞ்சது.
அது வரைக்கும் புத்தரை சார்ந்திருந்த அவரு முத முறையா தனிச்சு நிக்கிறாரு.
அந்த தனிமையில, அந்த துயரத்துல அவரு ஞானம் அடையறாரு. சில சமயங்கள்ல குருவோட இருப்பே ஒரு தடையா இருக்கலாம்னு இது காட்டுது. குருவோட மரணம் ஆனந்தரோட அகங்காரத்தோட மரணமா மாறுச்சு.
அப்போ அன்பு நம்பிக்கை இருந்தா தூரம் ஒரு பொருட்டல்ல.
சில சமயம் அந்த தூரமே வளர்ச்சிக்கு தேவைப்படலாம். ஆக இந்த விரிவான அலசல்ல இருந்து ஓஷோ முன்வைக்கிற செய்தி ரொம்ப தெளிவா புரியுது. வாழ்க்கைய நல்லது கெட்டது, ஆன்மீகம் பொருள்வாதம்னு ரெண்டா பிரிக்காதீங்க. உங்க சோஃபாவை நிராகரிக்காதீங்க. அதுதான் புத்தருக்கான படிக்கட்டு. அடக்குமுறையால இல்ல, முழுமையான அனுபவத்தாலையும் விழிப்புணர்வாலையும் தான் ஒருத்தரால உயர முடியும். மேற்குங்கிறது மேற்கில்ல, கிழக்குங்கிறது கிழக்கில்ல. அது ரெண்டும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் சந்திக்கணும். அப்பதான் ஒரு முழுமையான மனிதன் உருவாகிறான்.
சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம பேசுனதுல இருந்து நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு இறுதி எண்ணம். ஓஷோ சொல்ற இந்த சோர்ஃபா புத்தா உள்மன போராட்டம் இன்னைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்படுது? உங்க வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் உள்ள சமநிலையிலையா? வார நாட்கள்ல நீங்க கடைபிடிக்கிற ஒழுக்கத்துக்கும் வார இறுதியில நீங்க தேடுற விடுதலைக்கும் இடையிலையா? உங்க விருப்பங்கள்ல, உங்க முடிவுகள்ல, உங்க பயங்கள்ல உங்க உள்மன சொர்ஃபாவை நீங்க முழுசா வாழ அனுமதிக்கிறீங்களா? இல்ல சமூகத்தோட கருத்துக்களுக்காக நல்லவர்ங்கிற பட்டம் வாங்குறதுக்காக அதை அடக்கி வைக்கிறீங்களா? இந்த சிந்தனையோட இன்னைக்கு உரையாடலை நிறைவு செய்வோம்.